நல்ல காலம் பிறந்திருச்சு, நாடும் வீடும் செழிச்சிருச்சு, புனிதர் கோயில் திறந்திருச்சு, நமக்கு புது வாழ்வு மலர்ந்துருச்சு.
போராட்டத்திற்கு வித்திட்ட சிப்பாய் புரட்சியின் விதை நிலம் என்ற பெருமையை பெற்றது வேலூர். இத்தகைய புரட்சிமிகு திருநிலத்தில் கத்தோலிக்க திருச்சபை வரலாற்றில் தனித்துவம் விதைத்து சிறந்து வருகிறது வேலூர் மறைமாவட்டம். தமிழக திருச்சபையின் குறிப்பிடத்தக்க இம்மறைமாவட்டத்தில் மகத்துவம் படைத்த பங்குத்தலமாய் ஆன்மீக பணி புரிந்து வருவதுதான் ஜமீன் கூடலூர் புனித சவேரியார் பங்குத்தலம். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு புதுவை கடலூர் உயர் மறை மாவட்டத்தில் வேட்டவலம் பங்கின் கிளைப்பங்காக இருந்த ஜமீன் கூடலூர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் நாள் திருவண்ணாமலை செங்கம் வட்டங்கள் வேலூர் மறைமாவட்டத்தோடு இணைக்கப்பட்டபோது இதுவும் இணைந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாள் ஜமீன் கூடலூர் புதிய பங்காக உதயமானது. அன்றைய தினம் ஜமீன் கூடலூரில் இருந்த சிற்றாலயத்தின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. அன்று முதல் மரத்தடியில் வழிபாடு நடந்து வந்தது. வேட்டவலம் பங்கிலிருந்த ஆவூர், வயலூர், கெங்கப்பட்டு பங்கிலிருந்த சாணிப்பூண்டி ஆகிய கிளை பங்குகளோடு ஜமீன் கூடலூர் புனித பிரான்சிஸ் சவேரியார் பங்காக இருபத்தி ஐந்து பனிரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு அன்று உருவானது. அருள் தந்தை ஏ டி தாமஸ் அவர்கள் முதல் பங்கு குருவாக பொறுப்பேற்று இங்கு இயங்கி வந்த ஆசியம் நடுநிலைப்பள்ளி வகுப்பறையில் தங்கிக் கொண்டு பணியாற்றி வந்தார். முதலில் ஒரு சிறிய பங்கு இல்லம் கட்டப்பட்டது. பிறகு பங்கு ஆலயமானது இருபத்து மூன்று ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்தில் அடித்தளமிடப்பட்டு அருள் தந்தை கப்பியாகி எஸ்டிபி அவர்களின் தாராள உள்ளத்தோடும் பங்கு தந்தையின் கடின உழைப்போடும் பங்கு மக்களின் மிகுந்த ஒத்துழைப்போடும் மிகச் சிறப்பாக கட்டி எழுப்பப்பட்டு அந்நாளைய ஆயர் மேதகு அந்தோணிமுத்து அவர்களால் அர்ச்சித்து திறந்து வைக்கப்பட்டது. அருள் தந்தை டி தாமஸ் அவர்கள் இப்பங்குக்கு ஐந்து ஏக்கர் புன்சை நிலம் மற்றும் தற்போதைய உயர்நிலைப்பள்ளி அமைந்துள்ள இடத்தை வாங்கினார். கார்மேல் சபை கன்னியர் இல்லம் அமைய வழிவகை செய்தார். கூற்றோட்டில் இடம் வாங்கி கெபி அமைத்தார். இவரை தொடர்ந்து வந்த அருள் தந்தை ஏ சாமுவேல் அவர்கள் நடுநிலைப்பள்ளி மாணவர்க்கு குடிதண்ணீர் தொட்டியும் சிறிய மாதா கெபியும் அமைத்துக் கொடுத்தார். இங்கு பணியாற்றிய அருள் தந்தை ஏ பத்ரோஸ் அவர்கள் மக்கள் முன்னேற்றத்திற்காக கிணறுகள் வெட்ட அரும்பாடு பட்டார். இவரை தொடர்ந்து வந்த அருள் தந்தை பி செல்வராஜ் அவர்கள் மூன்றரை ஆண்டுகள் பணியாற்றிய காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு சமுதாய கூடம் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டது. அருள் தந்தை அந்தோணி அடிமை அவர்கள் இங்கு நான்கு ஆண்டுகள் பணியாற்றிய காலத்தில் கல்லறை சுற்றுச்சுவரை மக்களின் நன்கொடைகள் உடல் உழைப்பு மூலம் கட்டி முடித்தார். மேலும் புனித அந்தோணியார் கூரை கோவிலை இடித்துவிட்டு புதிய கோவிலை கட்டினார். அருள் தந்தை ஏ அக்டேவியஸ் அவர்கள் ஓராண்டு பணியாற்றிய காலத்தில் உயர்நிலைப் பள்ளிக்கு இரண்டு வகுப்பறைகள் கட்டினார். பல மாணவர்கள் படிக்க சீருடைகள் வழங்கி உதவி செய்தார். ஆலய பீடத்தின் பின்புறம் டைல் சமைத்து அழகுபடுத்தினார். அவரை தொடர்ந்து வந்த அருள் தந்தை டி அமல்ராஜ் அவர்கள் மூன்றரை ஆண்டுகள் பணியாற்றிய காலத்தில் உயர்நிலைப் பள்ளிக்கு மூன்று வகுப்பறைகளை கட்டினார். மக்களின் உதவியுடன் மலை கோவிலையும் கட்டி எழுப்பினார். கூற்றோட்டில் உள்ள கெபிக்கு மேற்கூரை அமைத்தார். மகளிர் சங்கங்களை உருவாக்கினார். இளம் பெண்களுக்கு தையல் பயிற்சியும் இளைஞர்களுக்கு தட்டச்சு பயிற்சியும் தொடங்கினார். புதிய பங்கு இல்லத்தையும் கட்டி எழுப்பினார். இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்து இரண்டு வரை பணியாற்றிய அருள் தந்தை இயேசுராஜ் அவர்கள் உயர்நிலைப் பள்ளியில் முடிக்கப்படாமல் இருந்த பணிகளை முடித்தார். இளைஞர் இளம் பெண்களை ஊக்கப்படுத்தி கலை நிகழ்ச்சிகள் வழங்க வழிவகுத்தார். ஆரம்ப பள்ளிக்காக புதிய கட்டடப்பணி தொடங்க வழி செய்தார். வயலூர் ஆலயத்தை புதுப்பித்து திறந்து வைத்தார். இரண்டாயிரத்து இரண்டு முதல் இரண்டாயிரத்து எட்டு வரை பணியாற்றிய அருள் தந்தை பி ஜான் போஸ்கோ அவர்கள் ஆரம்ப பள்ளிக்கான கட்டடம் கட்டி முடிக்க வழிவகை செய்தார். பத்து குடும்பங்களுக்கு வெளிநாட்டு உதவியுடன் வீடுகள் கட்டினார். பெங்களூர் வாழ் ஜமீன் கூடலூர் இறைமக்கள் உதவியுடன் ஆலயத்தில் இருக்கைகள் அமைத்தார். கல்வி உதவித்தொகை பெற உதவி செய்தார். இரண்டாயிரத்து எட்டு முதல் இரண்டாயிரத்து பதினைந்து வரை பணியாற்றிய அருள் தந்தை ஆர் மரியதாசன் அவர்கள் பங்கு இல்லத்தைச் சுற்றி மதில் சுவர் கட்டினார். ஆலய முகப்பு கட்டடத்தை மக்களின் பங்களிப்புடன் கட்டி முடித்தார். பதினாறு மூன்று இரண்டாயிரத்து பதிமூன்று அன்று மேதகு ஆயர் சவுந்தரராஜ் அவர்களால் அது திறந்து வைக்கப்பட்டது.
இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை பணியாற்றிய அருள் தந்தை லாசர் வேளாங்கண்ணி அவர்கள் பங்கு இல்லத்தை புதுப்பித்தார். ஆலய வளாகத்தில் புதிய கொடிமரத்தை நாட்டினார். வயலூரில் உள்ள ஆரோக்கிய அன்னை கெபி கூற்றோடில் கெபி இடிக்கப்பட்டு புதிய கெபியானது கட்டப்பட்டது. இவை அனைத்தும் மக்களின் தாராள பங்களிப்புடன் நிறைவேற்றப்பட்டது. குருத்துவ பணிவாழ்வில் வெள்ளி விழா கண்ட சிறப்புடையவரான அருள் தந்தை ராயப்பன் அவர்கள் ஒன்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டன்று ஜமீன் கூடலூர் பங்கு தந்தையாக பொறுப்பேற்ற பிறகு ஆன்மீகம், கல்வி, பொது வளர்ச்சி பணி என ஒருங்கிணைந்த முன்னேற்றத்தை இப்பங்கு கண்டு வருகின்றது. ஆன்மீகம், தம்பதியர் தியானம், சிறுவர் தியானம், தவக்கால தியானம், பாப்புலர் மிஷன் தியானம், மரியாள் தியானம் போன்ற தியானங்களின் மூலம் ஆன்மீக மறுமலர்ச்சிக்கான உதவி செய்யப்பட்டது. திருப்பயண மாதாவை ஒவ்வொரு நாளும் ஒரு வீட்டிற்கு என்று எடுத்துச் செல்லப்பட்டு ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பியமாக ஜெபித்தது மறக்க முடியாதது. ஆண்டுக்கு ஒருமுறை பனிரெண்டு மணி நேர ஆராதனையும் ஆண்டுக்கு ஒரு முறை பனிரெண்டு மணி நேர ஜெபமாலையும் இப்பங்கிலே நடந்து வருகிறது. தவக்காலத்தில் ஆன்மீக திருப்பயணமாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் அச்சரப்பாக்கம் சேத்பட் திருத்தலங்களுக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் சேலம் மறைமாவட்டம் சிலுவைகிரிக்கும் மக்கள் அழைத்துச் செல்லப்பட்டனர். விவிலிய போட்டியானது வயது வாரியாக ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படுகின்றது. மறைமாவட்ட அளவில் நடக்கும் போட்டியிலும் முப்பதுக்கும் மேற்பட்டோர் கடந்த பத்து மாதங்களாக பங்கேற்கின்றனர். ஒரு ஆண்டிலே விவிலியம் முழுவதையும் வாசித்து ஒவ்வொரு நாளும் பிடித்த வசனங்களை எழுதியவர்களுக்கு பரிசுகள் கொடுக்கப்பட்டன. சென்ற இருபத்து நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கன்று எண்பது பேர் சேர்ந்து பனிரெண்டு மணி நேரத்தில் நான்கு நற்செய்தி நூல்களையும் ஆலயத்தில் வாசித்து முடித்தனர். திருச்சி மறைமாவட்ட குரு அருள்தந்தை ஜேம்ஸ் அவர்கள் மூலம் இருநூற்று ஐம்பது பேருக்கு இலவச திருவிவிலியம் கொடுக்கப்பட்டது. ஞாயிறு வழிபாடு, திருவிழாக்கள், கிறிஸ்துமஸ் மற்றும் ஈஸ்டர் கொண்டாட்டங்கள் தக்க தயாரிப்போடு அன்பியம் வாரியாக சிறப்பிக்கப்படுகின்றன. திருப்பலியில் குழந்தைகளை ஊக்குவிக்க ஒவ்வொரு நாளும் வருகை பதிவேட்டில் குறிக்கப்பட்டு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. கல்வி வளர்ச்சி. மாணவ செல்வங்கள் கல்வியில் வளர ஊக்கமூட்டும் கருத்தரங்குகள் ஆண்டுதோறும் நடத்தப்படுகின்றன. பங்கில் உள்ள குழந்தைகள் ஆங்கில அறிவில் வளர ஒவ்வொரு நாளும் ஒரு ஆங்கில வார்த்தை கையடக்க நோட்டில் எழுதி தொடக்கத்தில் கற்றுக்கொள்ள உதவி செய்யப்பட்டது.
பங்கு அளவில் மறைமாவட்ட அளவில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவியருக்கு பரிசுகள் வழங்கப்படுகின்றன. மாணவ மாணவியர் உயர்கல்வி பயில திருப்பயண மாதா நிகழ்வு மூலம் பெறப்பட்ட தொகையை கொண்டு ரூபாய் பத்தாயிரம் வீதம் வட்டியில்லா கடனுதவி கொடுக்கப்படுகின்றது. பொதுவான வளர்ச்சி பணிகள். மலைக்கோவில் மின் இணைப்பு பெறப்பட்டது. ஆர்சிஎம் பள்ளியில் இருபத்தி ஐந்து அடி நீளத்திற்கு மதில் சுவர் கட்டப்பட்டது. ஆர்சிஎம் பள்ளி சமுதாய கூடம் மேல்தளம் சரி செய்யப்பட்டன. ஆலய வளாகத்தில் முதன்மை நுழைவு வாயிலில் இரண்டு வானதூதர்களின் சுரூபங்கள் வைக்கப்பட்டன. புனித அந்தோணியார் ஆலயம் பின்புறம் இருந்த கடை எடுக்கப்பட்டு விரிவாக்கம் செய்யப்பட்டு வண்ணம் தீட்டப்பட்டது. ஆர்சிஎம் பள்ளியின் முக்கிய பகுதிகள் வண்ணம் தீட்டப்பட்டன. பங்கு ஆலயம் அரசு மானியத்தோடும் பங்கு மக்களின் ஆதரவோடும் புனரமைக்கப்பட்டது. தச்சு வேலை, மேஸ்திரி வேலை, ஒயரிங் வேலை, கிரானைட் பதித்தல், இறுதியாக வண்ணம் தீட்டுதல் பணி சிறப்பாக முடிக்கப்பட்டது. ஆலயத்திற்கு நற்கருணை பேழை, வாசக மேடை, நூறு சேர், பதினாறு சிசிடிவி கேமராக்கள், பாடகர் குழுவுக்கு யூபிஎஸ் உடன் கூடிய ஆம்ப் ஒலிபெருக்கி அமைக்கப்பட்டன. ஆலயத்திற்கு தென்புறம் இருநூறு அடி நீளத்திற்கு மதில் சுவரானது மிகச் சிறப்பாக கட்டப்பட்டுள்ளது. லூர்து அன்னைக்கு அழகிய கெபியும் கட்டப்பட்டுள்ளது. ஆலய வளாகத்தில் நூறு வண்டிகளுக்கு மேல் மண் கொட்டப்பட்டு மேடாக்கப்பட்டுள்ளது. பழைய பங்கு இல்லம் இடிக்கப்பட்டு தேர் போன்ற பொருட்கள் வைக்க கூடாரம் அமைக்கப்பட்டுள்ளது. பிற நிகழ்வுகள். மே மாதத்தில் பத்து நாள்கள் விபிஎஸ் வகுப்பு நடத்தப்பட்டு மாணவ செல்வங்கள் ஒரு நாள் உல்லாச பயணம் அழைத்துச் செல்லப்பட்டனர். முதலாம் ஆண்டு காட்டுக்கோயில் கோணாங்குப்பம், இரண்டாம் ஆண்டு ஏலகிரி மலைக்கும் அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த ஆண்டு நடைபெற்ற பிபிஎஸ் கலை நிகழ்ச்சிகளில் இப்பங்கு மறைமாவட்ட அளவில் முதல் பரிசு பெற்றது என்பது பெருமைக்குரிய செய்தியாகும். ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கும் மேற்பட்டோர்க்கு இலவச வேட்டி சேலைகள், போர்வைகள், லுங்கிகள் போன்றவை கொடுக்கப்படுகின்றன. லயோலா கல்லூரியில் நடைபெற்ற இளைஞர்களுக்கான கைப்பந்து போட்டியில் இரண்டாம் பரிசை இப்பங்கின் இளைஞர்கள் பெற்றுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் அன்று திருப்பலி நிறைவேற்றி பொங்கல் வழங்கியும் கோலப் போட்டிகள் நடத்தி பரிசுகளும் கொடுக்கப்படுகின்றன. ஆன்மீக பணிக்காக இப்பங்கு உருவாக்கிய மண்ணின் மைந்தர்கள் துறவற பணிவாழ்வில் பல நிலைகளில் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். குருக்கள் பதினான்கு பேர், அருள் சகோதரிகள் இருபத்து ஒன்பது பேர். உலகெங்கும் போய் நற்செய்தியை அறிவியுங்கள் என்று மொழிந்த இயேசுவின் வழியில் பல்வேறு இடங்களில் நற்செய்தி பணி செய்து கொண்டிருக்கின்றனர். இப்படி பல்வேறு வகையிலும் எழுச்சியுடன் சிறந்து வரும் ஜமீன் கூடலூர் புனித பிரான்சிஸ் சவேரியார் பங்குத்தலம் இன்று தனது பொன்விழாவை வேலூர் மறைமாவட்டத்தின் ஏழாம் ஆயராம், வேலூர் மறைமாவட்டத்தின் ஆன்மீக வசந்தமாம் மேதகு முனைவர் அம்புரோஸ் பிச்சைமுத்து அவர்களின் புனிதமிகு முதல் வருகையில் ஆயரவர்களின் பெருமைமிகு தலைமையில் கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இயேசு பிறப்பின் ஈராயிரம் கடந்த வெள்ளி விழா யூபிலி கொண்டாட்டத்தை உலக திருச்சபை காணும் இவ்வேளையில் பங்கின் பொன்விழாவை காணும் பெருமிதத்தோடு வருகின்ற ஆண்டுகளில் இன்னும் பல பல யூபிலி பெருங்கொண்டாட்டங்களை காணப்போகும் ஆன்மீக தாகத்துடனும் இறையரசை வேலூர் மறைமண்ணில் கட்டியெழுப்பும் நம்பிக்கை உறுதியுடனும் உலக கத்தோலிக்க திருச்சபையின் பெருந்தலைவராம் திருத்தந்தையின் வழியில் வேலூர் மறையின் புதிய ஆயராம் மேதகு முனைவர் அம்புரோஸ் பிச்சைமுத்து அவர்களின் வழிகாட்டலில் தனது ஆன்மீக திருப்பயணத்தை உத்வேகத்தோடு தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஜமீன் கூடலூர் புனித பிரான்சிஸ் சவேரியார் ஆலய பங்குத்தலம்.